Vilupuram மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே 35க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் மற்றும் குழந்தைகள் மஞ்சக்காமால் நோயால் பாதிப்புக்குள்ளாகினர். சுகாதார சீர்கேடு தொடர்பாக விரைந்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சுதந்திர தினம் அன்று ஆதிதிராவிடர் குடியிருப்பு வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக பட்டியலின மக்கள் அறிவித்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சே குன்னத்தூர் ஊராட்சியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட பட்டியல் சமூக குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 10 நாட்களில் அப்பகுதியில் வசிக்கும் பள்ளி மாணவர்கள் மற்றும் குழந்தைகள் என சுமார் 35க்கும் மேற்பட்டோர் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு தற்பொழுது விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். சேல் குன்னத்தூர் கிராம ஆதிதிராவிடர் குடியிருப்பு பகுதிகளில் குடிநீர், தெருக்களில் சாக்கடை நீர் சுகாதார சீர்கேடு நிறைந்து காணப்படுவதால் கொசு தொல்லை மற்றும் நோய் தொற்று ஏற்படுகிறது. இது தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவர் புஷ்பா பிரேம்குமார் என்பவரிடம் புகார் தெரிவித்த நிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் ஆதிதிராவிடர் மக்கள் வசிக்கும் பகுதிக்கு வர முடியாது என்று அலட்சியமாக பதில் கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனை அடுத்து அக்கிராம இளைஞர்கள் 100க்கும் மேற்பட்டோர் ஒன்று சேர்ந்து விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று புகார் மனு அளித்துள்ளனர். புகார் மனு அளித்தும் அதிகாரிகள் யாரும் வந்து பார்க்கவில்லை என பட்டியலின மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் விரைந்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தின அன்று கருப்பு கொடியை வீடுகளில் கட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக தெரிவித்துள்ளனர்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தாலுக்கா சே குன்னத்தூரை சார்ந்த இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய கிராமம் தான். நான் வந்து எஸ்சி கம்யூனிட்டியை சார்ந்தவன். எங்கள் கிராமத்தில் பார்த்தோன்னா இப்போ கடந்த காலமாக வந்து 35 பசங்களுக்கு வந்து மஞ்சள் காமாலையும் வந்திருக்கு. இதை பற்றி நாங்கள் வந்து நம்ம ஊர் தலைவர்கிட்ட சொல்லிட்டோம். இந்த மாதிரி வாங்க, இந்த மாதிரி வந்து இவ்வளோ பேருக்கு மஞ்சள் காமாலை வந்திருக்கு, அது எங்கன்னா பழுப்பு டேமேஜாக இருக்கா இல்லை ஏதாச்சும் வந்து பிரச்சனையா இருக்கான்னு வந்து பார்க்க சொன்னதுக்கு நாங்கெல்லாம் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ இதுல எனக்கு என்ன தோணுதுன்னா, நாங்கள் எஸ்சி கம்யூனிட்டின்றதுனால தான் வந்து இதை வந்து பண்ண மாட்டாங்களா கவர்மெண்ட்? இப்போ இந்த நம்ம ஊர் தலைவர் பண்ண மாட்டாரு. அப்ப எதுக்கு இதுக்கு ஒரு தலைபட்சமா எதுக்கு பார்க்கணும்? காலையில அந்த மாதிரி தான் இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்ல நாங்க கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் போயிட்டு மனு கொடுத்துட்டு வரோம். இன்னமும் எந்த ஒரு அரசாங்க அதிகாரியும் இதுவரை வந்து இங்க முற்றுகையிட்டு என்ன எதுன்னு வந்து பார்க்கல. அப்போ நான் எங்க சமூகத்துல என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க போல. இதே பிரச்சனை தான். நான் எங்க இது மட்டும் இல்ல, வந்து ரோட்டை ஒரு ஒரு ரோடு பாருங்க, ஒரு ஒரு ரோடு ஃபுல்லா சேரி சகதி தான். ஃபுல்லா அங்க பார்த்தோன்னா ஃபுல்லா கொசு தான் ஓட்டுருக்கும். ரோடு ஃபுல்லா தண்ணி அங்கங்க தேங்கி நிக்குது. அப்ப இதே மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை எப்பதான் சால்வ் பண்றது? இதை நாங்க எத்தனை எத்தனை முறை சொல்லி இந்த பிரச்சனை எப்பவுமே சால்வ் ஆகல. தண்ணி ஒழுங்கா வர மாட்டேது. தண்ணி இன்னைக்கு காலையில கூட தண்ணி குடிக்கிறப்ப தண்ணி கலரே மாறி வருது. இதை பத்தி நாங்க நிறைய முறை போய் சொல்லிட்டோம். அந்த கிராம சபை கூட்டம் வைக்கிறாங்க, அதுலயும் நாங்க சொல்லிட்டோம். இதுவரை அதை எந்த ஒரு விதமான ஸ்டெப்பும் எடுக்கல. காலையில போய் சொன்னதுக்கு நான் எதுக்கு அங்க வரணும்னு கேக்குறாரு. அப்போ எங்க சமூகத்துல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. ஒரு கிராமம்னா ஒரு கிராம பிரதிநிதினா என்ன, எல்லாருக்கும் சமமானது தானே. யாரு இந்த கிராம ஊரா இருக்கட்டும் காலனியா இருக்கட்டும் எல்லாருக்கும் தானே சமம். எங்களை மட்டும் ஏன் பிரிச்சு பாக்குறீங்க? அப்ப எங்களுக்கு வந்து ஒரு நல்லது கெட்டது எது இருந்தாலும் நின்று பார்க்கணும்ல, வந்து செய்யணும்ல. அப்ப கவர்மெண்ட்ல இதுக்கான ஃபண்டு எதுவும் வரலையா? அப்ப எந்த ஒரு ஃபண்டும் நீங்க கிளைம் பண்ணலையா? இதை முதலமைச்சருக்கு நான் நேரடியாகவே சொல்றேன், இதை தயவு செய்து சொல்றேன், இதுக்கான தீர்வு எங்களுக்கு வரணும். எங்க சமூகத்துல இந்த மாதிரி இங்கன்றது இல்ல, எங்க ஒரு பிரச்சனை நடந்தாலும் இதை பத்தி வந்து முன்ன நின்று பண்ணணும். இது கண்டிப்பா. ஏன்னா இப்ப எங்க கிராமத்துல கிட்டத்தட்ட 35 பசங்கள்ல இப்ப 20 பசங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. இன்னும் 15 பேர் இப்ப கன்ஃபார்ம் ஆயிட்டு திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இன்னும் எத்தனை பேருன்னு செக் பண்ண நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாம இருக்குது. அந்த மஞ்சக்காமலை நோய் மட்டும் இல்ல, டைஃபாய்டு இன்னும் நிறைய நோய் வந்துட்டு தான் இருக்கு. பார்த்தா நீங்க தெருவை வந்து பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு தெருவு கூட ஒழுங்கு இல்லைங்க. ஒரு தெருவுல கூட ரோடு இல்ல, ஒரு தெருவுல கூட வாய்க்கால் இல்ல, இருக்கிற வாய்க்காவை ஒன்றும் கிளீன் பண்ணல. அப்போ எங்க தெருவுல எப்படி இருந்தாலும் சரி, எங்க கம்யூனிட்டியில எப்படி இருந்தாலும் சரி, அப்போ அதர் கம்யூனிட்டிக்கு மட்டும் ஒரு செப்பரேட்டா வந்து பண்றது, இது எப்படி கவர்மெண்ட் இது எப்படி எடுத்து பண்ணலாம்? இது கண்டிப்பா இதை வந்து நான் முதலமைச்சர்கிட்ட நான் இதை வந்து நான் கேட்கறேன். இந்த தீர்வு எங்களுக்கு ஏதோ காலையில இப்ப கொடுத்து இன்னி வரல யாரும் வரல, இந்த நிமிஷம் வரைக்கும் வரல. அப்ப குழந்தைங்களுக்கு எதனா ஒண்ணு யாருன்னா இறந்துட்டா மட்டும்தான் வருவீங்களா? அப்ப முன்னெச்சரிக்கை ஒரு சேஃப்டிக்கோசரம் வந்து எதுவும் பண்ண மாட்டீங்களா? இதை நான் எனக்கு இதுக்கான தீர்வு எங்களுக்கு வரணும். ஏன்னா நாங்க காலையிலே கொடுத்து இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் யாரும் வரல, இன்னமும் வரல. தெரு ஃபுல்லா இவ்வளவு நாஸ்தியா இருக்குது. தண்ணி பார்த்தோம்னா தண்ணி அதில் பார்த்தா பாக்டீரியா கலந்துருக்குதுன்னு சொல்றாங்க. அதுக்கான ரிப்போர்ட்டும் நாங்க கையில வச்சுருக்கிறோம். அந்த ரிப்போர்ட்டும் நாங்க கொடுத்துட்டோம் கலெக்டர் கிட்ட. அப்ப இவ்வளவு தூரம் கொடுத்து அப்புறம் எல்லாம் படிக்கிற பசங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு வந்த பிரச்சனை தான் அதிகபட்சம். அப்போ படிக்கிற பசங்களுக்கே ஒரு சேஃப்டி கிடையாது. அப்ப இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் அப்ப முன்னு நின்று பண்ணலாம். அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட் நான் கேட்கறேன். அப்ப கவர்மெண்ட் இதை ஸ்டெப் எடுக்கிறதுக்கு எது கவர்மெண்ட்? மக்களுக்கு உதவி பண்றதுக்கு தானே. அப்ப மக்களுக்கு எங்க சமூகத்துல இவ்வளவு பிரச்சனை நடக்குது. அப்ப இது நீங்க சமூகத்தை வச்சு நீங்க வந்து பிரிச்சு பாக்குறீங்களா? எங்களுக்கு இதுக்கான தீர்வு எங்களுக்கு உடனடியா வேணும். ஆகஸ்ட் 15ஆம் தேதி எங்களுக்கு அதுக்குள்ள இந்த தீர்வு எங்களுக்கு வரலன்னா கண்டிப்பா ஒவ்வொரு வீட்லயும் நாங்க கருப்பு கொடி ஏத்தி கண்டிப்பா நாங்க போராட்டத்துல கண்டிப்பா நாங்க கிராமத்துல போராட்டம் பண்ணுவோம்.